பட் ஸ்டில் நாங்கள் இங்க ரங்கி முடியல. எவ்வளவு வேலைக்கு ரங்குறோமோ அவ்வளவுக்கு வேலைக்கு பெட்டர். Because எதுக்காக நம்ம ஊராக்கள் இங்க வார இல்லைன்றதா ரீசனுக்கு சரியா தெரியல. தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். நான் இன்றைக்கு உங்களை கூட்டிட்டு வந்திருக்க இடம் இலங்கையில் இருக்கிற mirissa என்ற இடம். ஸோ இந்த வீடியோவில் மிரிசாக்கு எப்படி வரலாம், எவ்வளவு பட்ஜெட் ஆகும், இங்க என்னென்ன முக்கியமான பிளேசஸ் இருக்கு, என்னென்ன விஷயங்களை என்ஜாய் பண்ணலாம்ன்றத விஷுவலாவே உங்களுக்கு என்னோட சேர்ந்து நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஃபுல்லா சொல்ல போறேன். சரி, நீங்க இந்த வீடியோ பார்த்து இந்த இடத்தை பற்றி ஃபுல்லா அறிஞ்சு கொள்ள முடியும். முதலாவது mirissa என்ற இடம் வந்து டூரிஸ்ட் பிளேசஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதிகளவான வெளிநாட்டு டூரிஸ்ட் வந்து ரொம்ப விரும்பி வர ஒரு இடம்னு சொல்லலாம். அதுலயும் வந்து mirissa பீச்சும் சரி, அதுக்கு பக்கத்துல இருக்கிற கோகனட் பீச் ஹில்லும் சரி ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம். ரெண்டுமே வந்து பக்கத்துல பக்கத்துல இருக்குது. ஒரு ஒன்றுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளதான் ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்க இங்க மிரிசாக்கு வந்தாலே ரெண்டையுமே ஃபீல் பண்ணிட்டு போக முடியும். mirissa பீச்ல இருந்து நீங்க இங்க பாத்தீங்கன்னு சொன்னா தூரமா ஒரு ஸ்கில் இருக்குல்ல, ஒரு மலைக்குன்று. அந்த மலைக்குன்றை வந்து பாரட் ஹில்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பாரட் ஹில்னா பச்சை கிளி, பச்சை கிளி குன்று அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. ஸோ நீங்க அங்க அதுல ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குதா? ஸோ நாங்க நீங்க அங்க மேல எல்லாம் ஏறி பார்க்கலாம். ஸோ நாங்களே ஏறி பார்க்கத்தான் போறோம். அதை விட இந்த பீச்சை பாத்தீங்கன்னு சொன்னா நார்மல் பீச்சஸ் மாதிரி இறங்கி நிறைய தூரம் போய் குளிக்கலாம் மாதிரி எல்லாம் இல்ல. அலைகளும் ரொம்ப ஆக்ரோஷமா தான் இருக்குது. அண்ட் ஒருத்தருமே நாங்க வந்து நேரத்துல உள்ள உள்ளறங்கி குளிக்கிற மாதிரியும் இல்ல. ஓகேவா? ஆஹ் சோ வந்து குளிக்கிறதுக்கு அவ்வளவு ரெக்கமெண்டடா என்று சொல்லி எங்களுக்கு தெரியல. பட் நீங்க சைட்டோரமா வந்து லைட்டா குளிச்சு கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். நான் வந்து இங்க இருந்து பாக்க எனக்கு தூரமா சில விஷுவல் தெரியுது. நாங்க இப்ப அந்த மலைக்குன்றுல ஏறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். வாங்க நம்மளும் சேர்ந்து போய் ஏறுவோம். நான் சொன்ன மாதிரியே இங்க நைன்டி பர்சன்டேஜ் வந்து டூரிஸ்ட் தான் இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க டூரிஸ்டுக்காகவே ஃபுல்லா பில்டிங்ஸ் ரெஸ்டாரண்ட் எல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. மிரிசாக்கு நீங்க வாரதெல்லாம் அவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம் எல்லாம் இல்ல. கொழும்புல இருந்து மாத்தறைக்கு போற பஸ் எடுத்தீங்கன்னு சொன்னாலே ஆஹ் மிரிசால கொண்டு வந்து விட்டுருவாங்க. டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சூத்தி இருபது ரூபாய் தான். நீங்க வாரத்துக்கு அஞ்சூத்தி இருபது ரூபாய், திரும்ப போறதுக்கு அஞ்சூத்தி இருபது ரூபாய். ஸோ டிக்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டோட்டலா டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு சொல்லி பார்த்தாலே ஆயிரம் ரூபாய் தான் முடியும். நீங்க இங்க வந்து ஆட்டோ எல்லாம் பிடிக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்ல. Because நீங்க எல்லாம் கடந்து வரக்கூடிய தூரம் தான். ட்ரெயின்ல வந்தீங்கன்னு சொன்னா இன்னும் நல்ல எக்ஸைட்மெண்டா இருக்கும். ஆனா ட்ரெயின் வந்து எல்லா நேரமுமே இல்லை, எங்கட விருப்பப்பட்ட நேரத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாம் இல்ல. அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் இருக்கு. பஸ் பட் பஸ் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்கு. ஸோ நீங்க கொழும்புக்கு வந்து அங்க இருந்து மாத்தறை, மாத்தளை இல்ல மாத்தறைக்கு போற பஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா நேரே குழந்தைங்க விட்டுருவாங்க. ஒரு மொத்தம் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவிலேயே நீங்க mirissa வந்து பார்த்துட்டு போக முடியும். நீங்க இலங்கையில இருந்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் ஒருக்காச்சும் வந்து பாருங்க. அண்ட் இங்க இருந்து பாக்குறப்ப எனக்கு தூரவே எனக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கோகனட் ட்ரீ ஸ்கில் தண்ணி மரக்குன்று. நான் உங்களுக்கு அங்கே இருந்து சொன்ன இடத்துக்கிட்ட வந்துட்டேன். கடலுக்குள்ளால நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்குது. கடலுக்கு இடையால நடந்து போற மாதிரி ஃபீல் இருக்குது.
ஸோ உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும், ஃபுல்லா தண்ணியா இருக்குது. நாங்க செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். இங்க இலங்கையில இருந்து நீங்க இந்த இடத்த பார்க்கலன்னு சொன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் மொத்தமாவே செலவாகும். ஸோ ஒருக்கா வந்து பார்த்துட்டு போயிருங்க, செம்மையா இருக்கு. Oh my God, oh shit. இவ்வளவு அவ்வளவு ஆல்பம் எல்லாம் இல்ல, பட் நடக்கவே லைட்டா பயமா இருக்கு. கடலுக்குள்ள நீந்த போற மாதிரியே இருக்குல்ல. ஸோ சும்மா ஜாலியா தான் இருக்குது. இதுல ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அப்படியே மேலே ஏற போறோம். So, சொல்லுங்க. Oh my God. இதுல மூங்கில் சாலை சுத்தி இருக்காங்க. அண்ட் மூங்கில் சம்பந்தம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்ல, வழுக்குது. சோ கொஞ்சம் ஜாக்கிரதையா சாக்கிரதையா பார்த்து, ஓ கொஞ்சம் சாக்கிரதை அதான் முக்கியம் இங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா சரி. Because வந்து சும்மா கட்டணம் எடுக்கிறது கட்டி வச்சாங்க, அவ்வளவு சேஃப்டி எல்லாமே இல்ல. நாங்க மேல ஏறிட்டோம். ஸோ இப்ப மேல இருந்து விஷுவல்ஸை காட்டுறேன்னு பாருங்க. இங்க காத்தும் சரியா இருக்குது. பிளஸ் நாங்க ஏறி வந்த அந்த விஷுவல்ஸ் இதுதான். நீங்க அதிகமா வந்து இன்ஸ்டாகிராம்ஸ் அல்ல யூடியூப்ஸ்ல எங்கேயாவது மிரிசன்ற பீச்சை சர்ச் பண்றப்போ பார்த்த ஒரு விஷுவல்ஸா இருக்கு. நேர்ல பாக்குறப்போ சும்மா அட்டகாசமா இருக்கு விஷுவல்ஸ். நீங்க இது வந்து எந்த எடிட்டுமே இல்லாத வீடியோ. நேர்ல பாக்குறப்போ கடல் நீங்க எப்படி போட்டோல பாக்குறப்போ இல்ல ஒரு பளிங்கு மாதிரி பச்சை கலர்ல இருக்குமோ, நேர பாக்கலையும் அதே மாதிரி தான் இருக்கு நிலம். அண்ட் நான் சொன்ன மாதிரி இங்க இருந்து தெரியுதா கோகோனட் ட்ரீ ஸ்கில். நெக்ஸ்ட் நாங்க அங்கதான் போவோம். ஸோ முதல்ல இங்க ஏறி முதல்ல ஏறி பார்ப்போம் வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிக்கோம். சும்மா இல்ல, கடலுக்கு நடுவுல ஒரு சின்ன மலைக்குன்று, ஒரு தீவுக்கு மேல ஏறி நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்குது. இதுல ஒற்றையடி பாதைகளால ஆஹ் மத்த சைட்டும் ஏதோ ஒரு இடம் போயிட்டு இருக்கு. நீங்க இப்ப விஷுவல்ஸ்ல உங்களுக்கு நீட்டா தெரியும்னு நம்புறேன். வேற நீங்க ஓ எங்க போயிட்டு இருக்கு? ஓ my God, இங்காலேயும் ஒரு நல்ல விஷுவல்ஸ் தான் கிடைச்சிருக்கு நமக்கு. நாங்க லாஸ்ட் டைம் இதுக்கு முதல் இருக்க வந்தோம் வரைக்கல கீழே இறங்கி நிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பட் இப்ப இறங்கி நிக்க கூடாதுன்றதுக்காக அதுல ரெட் கலர்ல கொடிகள் ஒட்டி விட்டுருக்காங்க. பட் அண்ட் இந்த நண்டுலாம் நிக்குது, நிறைய நண்டுகள் இருக்கு கீழே. பிளஸ் இந்த அலையோட சீற்றத்தை பாருங்களேன், எவ்வளவு ஆக்ரோஷமா இந்த அலை இருக்கு அப்படின்னு சொல்லி. அம்மாலே அவ்வளவு பெரிய அலை. உங்களுக்கு வீடியோல பெருசா தெரியும், எனக்கு தெரியல. ஆனா அலையெல்லாம் நல்ல பெருசு பெருசா தான் வந்துட்டு இருக்கு.
நீங்க ஃபேமிலியா வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம இந்த mirissa beach பக்கம் வந்துட்டு போங்க. நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இந்த நேரம் வந்து ஆஹ் இந்த கடல்ல அலைகள் வந்து நிறைய வர காலமா நினைக்கிறேன். Because நாங்க மேல ஏறிக்குள்ள இருந்த அந்த சின்ன ஸ்பேஸ்ல கூட தண்ணி தான் இருந்தது, நிறைய நின்றது. பிளஸ் இங்கேயும் வந்து லாஸ்ட் டைம் இந்த இடமெல்லாம் பாக்கிக்குள்ள வந்து ஆட்கள் ஏறி நிக்கக்கூடிய மாதிரி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா ஈரமா எல்லாம் இல்ல லாஸ்ட் டைம். பட் இப்ப பாக்குறப்போ அதுல ஈரமா இருக்கு. ஸோ கீழே கூட அங்கெல்லாம் இருக்குது. நாங்க என்ன இருக்குன்னு சொல்லிங்கல்ல. இப்ப இந்த பாதைக்கெல்லாம் ரெண்டு வெள்ளைக்காரங்க போனவங்க. ஸோ இங்கேயும் ஒரு நல்ல வியூ இருக்குமான்னு நினைக்கிறேன். வாங்க போ. My God. Oh my God. சொந்தங்களே, நாங்க கடைசியா ஒரு ஸ்பாட்டை பிடிச்சிட்டோம். இந்த ஸ்பாட்லாம் நீங்க நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்திருப்பீங்க, யூடியூப்ல வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. இந்த ஸ்பாட்ல இருந்து பாக்குறப்போ நாங்க வந்த இடத்துல இருந்து எல்லாமே கவர் ஆகுது. நல்ல ஒரு ஸ்பாட். நீங்க எந்த ஸ்பாட்டை கட்டாயம் இன்ஸ்டா ரீல்ஸ்ல பார்த்திருப்பீங்க. காக்கா எல்லாம் பறக்குது. ஆஹ் அடுத்தது வந்து mirissa பீச்சின் வரலாறு. இந்த mirissa beach வந்து முன்னால காலங்கள்ல ஒரு மீன்பிடி கிராமமா இருந்ததா சொல்றாங்க. இங்க இருந்தா அந்த சீனா அரபு நாடுகளுக்கு வந்து சாமான்கள் இந்த கடலுக்கால தான் கொண்டு போனதாவும் ஒரு ஹிஸ்டரி இருக்குது. ஆஹ் முக்கியமா இந்த வாசனை திரவியங்கள் இந்த கடலுக்கெல்லாம் கொண்டு போனா சொல்றாங்க. அந்த மாதிரி ஹிஸ்டரி தான் இந்த mirissa சுத்தி இருக்குது. மிரிசான்றது இப்ப பக்காவான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அவ்வளவுதான் இப்போதைக்கு. நாங்க நாங்க இப்ப இந்த mirissa beach மலைக்குன்றுல இருந்து கீழே ரங்க போறோம். அது ரெண்டு பேர் கடலுக்கு குளிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷுவல்ஸும் நான் சொல்றதுக்கெல்லாம் இல்லை, உங்களுக்கே நல்ல கிளீனா இப்ப விஷுவல்ஸ் தெரியுமா நினைக்கிறேன். ஒருக்காவாச்சும் வந்து பாத்துருங்க. டூரிஸ்ட் எல்லாம் வந்து பாக்குறாங்க. இலங்கையில இருக்கிற நாங்க வந்து பாக்காட்டி எப்படி? ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கோகோனட் ட்ரீ ஸ்கில் அங்கதான் இப்ப போக போறோம். ஸோ இறங்குவோம் முதல்ல. நாங்க இங்க இருந்து இறங்குறதே ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி. Because நல்ல ஸ்டெப்ஸ் இல்ல, மூங்கிலால சும்மா ஃபார்மாலிட்டிக்கு செய்து வச்சுக்கிறாங்க. அந்த விஷுவல்ஸை பார்த்துட்டு இருக்க பார்த்துட்டே இருக்கலாம் போல கிடக்குது, நல்லா இருக்கு. இங்க இலங்கையில இருந்து வார ஆட்களை பாக்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க பார்த்தாலுமே டூரிஸ்ட் தான் இருக்காங்க. ஸோ ஓகே மக்களே, நான் இறங்க போறேன். இறங்கிட்டு திருப்ப உங்களை சந்திக்கிறேன்.
ஸோ இதான் இந்த இறங்க வேண்டிய பாலம். சொந்தங்களே, சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. இது சீசன் டைம் போல இருக்கு. கடல் அலைகள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. அதால கீழே இறங்கி அந்த தண்ணிக்குள்ள நடந்து வர்றது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான வேலையா போயிட்டுது. ஸோ லைட்டா பயமா தான் இருந்துச்சு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ கட்டாயமா வந்து இந்த பேரட் ஹில்ல ஏறி பாத்துருங்க. சரியா? ஸோ நாங்க இப்ப இங்க இருந்து நான் ஏற்கனவே சொன்னேன் கோகனட் ட்ரீஸ்ல நோக்கி போக போறோம். மற்றது இங்க இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து சாப்பாடு. ஆஹ் இது டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதால சாப்பாடு எல்லாமே ஹை பிரைஸ்ல இருக்கும். சும்மா நீங்க ஒரு சோறு கறி சாப்பிட போறீங்கன்னு சொன்னா கூட ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. ஸோ நீங்க பட்ஜெட்டபிளா வாரீங்க அப்படின்னு சொன்னா ஊபர்ல நீங்க நேர்ல சாப்பிடுறத விட ஊபர்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இல்ல பட்ஜெட் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னா நீங்க நேரையே போய் கடையில சாப்பிடலாம். ஸோ நாங்க இப்ப சாப்பிட்டுட்டு ஆஹ் நேரா கோகனட் ட்ரீஸ்ல போறோம். சொந்தங்களே, நாங்க இப்ப ஊபர்ல சாப்பாடு ஓட போட்டுட்டு கோகனட் ட்ரீஸ்கேல் பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து மெயின் ரோட்டுக்கு போகிற ஷார்ட்கட் தான். இங்கேருந்து நாங்கள் இனி கோகனட் ட்ரீஸ்கேல் போயிட்டு அங்கே என்னென்ன விஷயங்கள் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம்ன்றதை பார்ப்போம். இது வந்து மெயின் ரோட். நீங்கள் இங்கே இருந்து பஸ் எடுத்தீங்கன்னு சொன்னாலே நேர கொண்டே உங்களை கொழும்புல விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் அங்கே இருந்து அங்கே போய் முடியும். ஸோ இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே மெயின் ரோட்லாம் இருக்கு, கோல்ட் ரோட்லாம் இருக்கு. ஸோ வந்து இங்க வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே இல்லை. ட்ரிக்கியான ரோட்ஸ் அப்படின்னு எல்லாம் எதுவுமே நீங்க நேரையே இங்க வர முடியும். நாங்க இப்ப கோகனட் ரிஸ்கிலோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இந்த ரோட்டால அப்படியே நேரா போனோம்னு சொன்னா கோகனட் ரிஸ்கில் வரும். ஆல்மோஸ்ட் கோகனட் ரிஸ்கில்ல ஏறிட்டோம், அது கிட்ட தான் போயிட்டு இருக்கோம். எனக்கு இங்கேயே அந்த அலைகளோட சத்தம் கேட்டுட்டு இருக்கு. அதோட இந்த இடம் ஒரு மாதிரி அமைதியா இருக்குது. ஸோ அதுதான் நாங்க இப்போ ஏறின பேரட் ஹில். ஸோ இந்த ஸ்டெப்ஸில் ஏறிட்டோம்னு சொன்னா அடுத்து இருக்க போறது நாங்க ஆசைப்பட்டு கொண்டிருந்த கோகனட் ரிஸ்கில். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க கம்ப்ளீட்டா டூரிஸ்ட் தான் இங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. ஸோ நாங்க sri lankaவோட இன்ஸ்டாகிராம் ஸ்பாட்டை ரீச் பண்ணிட்டோம். என்னடா அவன் திடீர்னு இன்ஸ்டாகிராம் ஸ்பாட்டுன்னு சொல்றான்னு சொல்லி யோசிக்காதீங்க. நீங்க இன்ஸ்டாகிராம்ல தூக்கினீங்கன்னு சொன்னா sri lankaவோட டூரிஸ்ட் பிளேசஸ்ல இந்த போட்டோ இல்லாம தாண்டி போக மாட்டீங்க. ஸோ இதுதான் coconut tree skills. So visuals அந்த மாதிரி இருக்குது. அப்படியே கீழே நாங்க ரங்கி இருக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இடம் இருக்கு. கீழே நாங்க ரங்க முடியும். அதோட இங்க அமைதியான ஒரு காத்தொண்டங்கள்ட்ட வந்துட்டே இருக்கு. ஒரு மாதிரி அமைதியான ஒரு காத்து. எனக்கு இந்த தென்னை மரங்களை பார்க்கல எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொன்னா இந்த அமைதியை பாதுகாக்கிற ஒரு கார்டியன்ஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அமைதியா இருங்கடான்னு சொல்ற மாதிரி ஒரு அந்த அமைதியவே பாதுகாத்து கொண்டிருக்கிற கார்டியன்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, பூரா பையிலும் போட்டோ எடுக்கிறது தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க கொஞ்ச நேரம் எங்கேயாவது இந்த இடத்துல அமைதியா இருப்போம்னு யோசிக்கிறோம். சீரியஸ்லி வேர்த் வேர்த்தா கடலோட சத்தம். Oh my God. நாங்க ஃபைனலி இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பாட்டை பிடிச்சிட்டோம். ஸோ நல்லா அடியில போய் அந்த கடலுக்கு பக்கத்துல இருக்க போறோம். இறங்குவோம் வாங்க. சொந்தங்களே, நான் இப்ப இறங்கி கீழே ஒரு இடத்துல இருக்கிறேன். ஆனா எனக்கு கொஞ்சம் காண்டா இருக்கு. இங்க இருக்கிறவங்கல்ல நம்ம ஊர் ஆட்கள் பெருசா இல்ல, பூரா பயிலுமே வெள்ளைக்காரங்களாவே இருக்காங்க. நம்ம ஊர் ஆட்களை தேடித்தான் பிடிக்க வேண்டியிருக்கு. சரியான போற எதுக்காக நம்ம ஊர் ஆட்கள் இங்க வார இல்லைன்றதுக்கான ரீசன் எனக்கு சரியா தெரியல. ஆனா மோஸ்ட் ரெக்கமெண்டட் பிளேஸ் செமையா இருக்கு. ஸோ இங்க வர்றப்போ நான் கொஞ்சம் டிஜிட்டல் ஸ்ட்ரெஸ்ஸோட தான் வந்தேன், கொஞ்சம் டெட்லைன்ஸ் ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸோட தான் வந்தான். பட் இங்க வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தா பிறகு ஒரு விதமான அமைதி என்னால ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அங்க தூரமா ஒரு அண்ணா வந்து ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒன்றை கொண்டு இங்க கட்டி, ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில ஊஞ்சல் மாதிரி ஒன்றை கொண்டு வந்து கட்டி அதுக்குள்ள படுத்துட்டு இருந்துட்டு இப்ப அதை ரிமூவ் பண்ணிட்டு இருக்கார். அவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ நீங்க இங்க வந்து ரெண்டு மூணு மணித்தியாலமோ அல்லது இங்க அந்த அண்ணா மாதிரி படுத்து கிடக்கணுமோன்ற தேவையில்லாம இல்லை. ஜஸ்ட் ஒன் ஹவர் அல்லது ஹாஃப் அன் அவர் இங்க வந்து அமைதியா இருந்தாலே ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை. Because நான் வர்றப்போ கொஞ்சம் யோசனையோட வந்தாங்க. பட் இப்ப எனக்கு இங்க இருக்கிறப்போ ஒரு விதமான அமைதி, இந்த கடல் சத்தம், காத்தோட வாசனை, இடம், சுத்தி இருக்கிற வெள்ளைக்காரங்க சொல்லி ஒரு விதமான அமைதியா தான் எனக்கு இப்ப இருக்கு. So most recommended place. Budget பற்றி யோசிக்காதங்க. ஆயிரம் ரூபாய் பட்ஜெட் தான். ஒரே ஒரு பஸ் ரூட் தான், ரைட்டா? ஒரே ஒரு பஸ் ரூட்லயே நீங்க நேரா வந்து கொள்ள முடியும். மாத்திரை பஸ் நீங்க கோல்ட் ரோட்ல மாத்திரை பஸ்ல ஏறினா சரி, மாத்திரை பஸ்ஸே வந்து நேரா விட்டுரும். இப்ப நாங்க நல்லா அடியில ஒரு இடத்துக்கு வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு அந்த வீடியோ சொன்ன ஒரு அண்ணா வந்து ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில ஒரு ஊஞ்சல் மாதிரி அதை படுக்கிறதுக்காக கட்டி படுக்க போறாங்க. அது அவிஞ்சிட்டது போல நான் திரும்ப திரும்ப கட்டிட்டு இருக்கேன். ஸோ நாங்க இப்ப நல்லா அடியில இருக்கோம். அடியில இருந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா தென்னை மரக்குன்று வடிவா தெரிகிறதா? தெரியும், வடிவா தெரியும். ஸோ வேர்த் பிளேஸ் தானா? இங்கேயே ஒரு ஆஹ் இலங்கையில நிறைய பீச்சஸ் இருக்குது. ஆனா எத்தனை பீச்சஸை வந்து இவ்வளவு கிளீனா மெயின்டைன் பண்றாங்கன்றது கேள்விக்குறிதான். நீங்க இங்க வந்து ஒரு கஞ்சலையோ போத்தலையோ பிளாஸ்டிக்கையோ பார்க்க மாட்டீங்க. அவ்வளவுக்கு நீட்டா மெயின்டைன் பண்றாங்க. அதோட இந்த கடலும் சும்மா பச்சை கடல்ல பளிங்கு மாதிரி பளபளத்து கொண்டு இருக்குது. ஒரு பெரிய ஒரு கடல் இன்றைக்கு மழை வர்ற மாதிரி தான் வானமும் இருக்கு பாக்குறதுக்கு. வானம் ரொம்ப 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 டார்க்கா இருக்கு, ஒரு மாதிரி ஃபுல்லா இருட்டிட்டு இருக்குது. அதால நான் மேல ஏற போறேன். ஸோ மேல ஏறுறதுக்கு வந்து இவ்வளவு தூரம் நான் போக வேண்டியிருக்கு, ரைட்? ஸோ நான் உங்களை மேலே ஏறிட்டு அந்த மேல மீட் பண்றேன்.
இப்ப கடல் ரொம்ப ஆக்ரோஷமா மாறிட்டு இருக்கு. வியூ வந்து ரொம்ப டார்க்கா மாறிட்டு இருக்கு. ரேட்டிங் எல்லாம் இல்ல, சரியான மழை வரப்போ நான் இப்ப இந்த வியூக்கு ஓட்டம் பிடிக்க போறேன். பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு சொல்லியா. மழை லேசா தூரவும் ஆரம்பிச்சு. ஸோ நாங்க அந்த கோகனட் ட்ரீஸ்கிட்ட விட்டு வெளியே வந்துட்டோம். பட் ஸ்டில் நாங்க இங்க ரங்கி முடியல. எவ்வளவு வேலைக்கு ரங்குறோமோ அவ்வளோக்கு வேலைக்கு பெட்டர். Because மழைக்குள்ள நனையாம அட்லீஸ்ட் போய் சேரணும்.
சொந்தங்களே, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே ட்ரங்குறதுக்குள்ளே சரியான மழை வந்துட்டு, அதனால் இவ்வளோ டைமும் கொஞ்ச நேரம் ஒரு மரத்துக்கு பின்னைக்கு ஒளிஞ்சு நின்றுட்டு இப்போ தான் கீழே போகிறதுக்கு வலிக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே வானமெல்லாம் வெளிச்சிட்டுது பாருங்கள். ஸோ அந்த மழை வந்து travel பண்ணி போயிட்டுது. அப்படியே மழை travel பண்ணி இங்கால போயிட்டு நான் மேலேருந்து கீழே தங்கிட்டேன். ஊபரில் சாப்பாடு ஆர்டர் பண்ணால் அந்த சாப்பாட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்தோடனே சாப்பிட்டு போயிடுவேன். இந்த ரோடெலாம் பஸ் வரும், மாத்திரையிலேருந்து பஸ் வார பஸ் வரும், அல்லது கதிர்காமத்துலேருந்து வர பஸ் வரும். ஸோ வர்ற பஸ்ஸில் சாப்பிட்டு போயிடுவோம். mirissa வந்து மோஸ்ட் ரெக்கமெண்டட் பிளேஸ், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்னோட பயணத்தில் நீங்கள் இவ்வளோ டைம் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட பயணத்தில் நீங்கள் தொடர்ந்து இருக்க விரும்பினீங்க சொன்னால் என்னோட சேனலை Subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணி விட்டுருங்க. என்னோட பயணம் தொடர்ந்து தொடரும்.